நம்மை அதிகமாய் நேசிக்கிற தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் பிசாசு நம்மை சோதிக்கிறான் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். ஏதேன் தோட்டத்தில் பகலின் குளிர்ச்சியான நேரத்தில் கர்த்தர் ஆதாமுடன் உலாவினார். ஆதாமும் ஏவாளும் கர்த்தரின் சாயலில் படைக்கப்பட்டார்கள் என்பதும் அக்காலத்தில் பாவிகள் ஒருவரும் இல்லை என்பதும் நாம் அனைவரும் அறிந்ததே. அவர்கள் கர்த்தரின் பிரசன்னத்தின் மகிமையில் மூழ்கியிருந்தாலும் சாத்தான் சர்ப்பத்தின் வடிவில் வந்தான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவன் எப்போதும் கவர்ச்சிகரமான சலுகைகளை கொண்டு வருகிறவனாக இருக்கிறான். ஆதியாகமம் 3வது அதிகாரம் 6வது வசனத்தில் நீங்கள் இதை காணலாம். புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து 40 நாட்கள் உபவாச ஜெபத்தின் விளைவாக பரிசுத்த ஆவியால் நிறைந்திருந்தார். அப்பொழுது இயேசுவை சோதிக்கும்படியாக அவன் வருகிறான். மத்தேயு 4வது அதிகாரம் 1-4வது வசனம் வரை. நாம் தேவனிடத்தில் பல மணி நேரம் ஜெபத்தில் செலவழித்த பின்னரும் அவனால் நம்மிடம் வர முடியும் என்பதை மேற்கூறிய இந்த நிகழ்விலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். யூதாஸ் 3.5 வருடங்கள் இயேசு கிறிஸ்துவின் சீஷனாக அவருடன் மிகவும் நெருக்கமானவனாக இருந்தாலும் சாத்தான் அவனுக்குள் புகுந்தான் என்று வேதாகமம் சொல்லுகிறது. லூக்கா 22வது அதிகாரம் 3வது வசனம். மீண்டும் பழைய ஏற்பாட்டுக்கு சென்றால் யோபு ஒரு நீதிமானாகவும் கர்த்தருக்கு பிரியமானவனாகவும் இருந்தான். அப்படி இருந்தும் பிசாசு அவனுடைய குடும்பத்தையும் சொத்துக்களையும் அழிக்க வந்தான். இன்றும் அவனுடைய வழக்கு ஆவிக்குரிய வட்டாரங்களில் விவாதிக்கப்படுகிறது. சீமோன் பேதுரு சபைக்காக பேசுபவனாக இயேசுவால் கருதப்பட்டான். ஆனால் கோதுமை சுளகினால் புடைக்கிறது போல சாத்தான் அவனை புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான் என்றும் கூறுகிறார். நாம் நினைக்கும் மற்ற அப்போஸ்தலர்களை விட அதிகமாக கர்த்தருக்காக தன்னையே அர்ப்பணித்த மாபெரும் அப்போஸ்தலனாகிய பவுல் கூட தனது வாழ்விலிருந்து சாத்தானின் யுத்தங்களை அகற்றும்படி கர்த்தரிடத்தில் மன்றாடினார். அவர் பிசாசின் போராட்டத்தை மாம்சத்தில் ஒரு முள் என்று குறிப்பிடுகிறார்.
உலகம் முழுவதும் சொல்லப்படும் ஒரு ஆங்கில பழமொழி உண்டு, expect when you least expect it. அதாவது எதிர்பாராத நேரத்தில் எதிர்பார்க்கலாம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, எதிரி மிகவும் தந்திரமானவன். அப்போஸ்தலனாகிய பவுல் தான் ஸ்தாபித்த கொரிந்து சபைக்கு எழுதிய நிருபத்தில் கூறியிருப்பதைப் போல பிசாசின் தந்திரங்களையும் அவன் உபயோகிக்கும் ஆயுதங்களையும் பற்றி நாம் அறிந்திருக்க வேண்டும். 2 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 11வது வசனம். சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருப்போம். ஆமென்.